வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு கருத்து வந்து ரொம்ப முக்கியமானது. நாம் பார்வையால் அல்ல, விசுவாசத்தினாலே நடக்கிறோம். டூ கொரிந்தியர் அஞ்சு புள்ளி ஏழுல இருக்கு. இதோட ஆழத்தை கொஞ்சம் அலசி பார்க்கலாமா? இதுக்கு வந்து சில வேதாகம உதாரணங்களையும் போதகர் ஜான் கோடியூலோட சில பார்வைகளையும் நாம பயன்படுத்த போறோம்.
ம்
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த விசுவாச நடை அப்படிங்கிறது நிஜமா என்ன அர்த்தம், நம்ம வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யுதுன்னு சில உதாரணங்கள் வழியா புரிஞ்சுக்கிறது தான். அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒன்ன நம்புறது. இது சில சமயம் கொஞ்சம் கஷ்டம் தானே?
கண்டிப்பா. நாம வாழ்ற உலகம் எப்படி? எதையுமே கண்ணால பார்க்கணும், ஆதாரம் கேக்குது. ஆனா விசுவாசம் என்ன சொல்லுது? நீ பார்க்க முடியாத உன்னை நம்புன்னு சொல்லுது. பவுல் கொரிந்தியருக்கு எழுதுன மாதிரி தான் நம்ம நம்பிக்கை உலக ஆதாரத்தை சார்ந்ததில்ல, கடவுளோட மாறாத வாக்குறுதிகள் இருக்குல்ல, அதோட உண்மையை சார்ந்தது.
சரி
விசுவாசத்தால் நடக்கிறது அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடி நிச்சயமற்ற சூழல் தெரியலாம். ஆனா நம்ம இருதயத்தை வந்து கடவுளோட சத்தியத்துல நிலைநிறுத்தி வாழ்றது. இது ஏதோ கண்ணை மூடிட்டு நம்புறது இல்ல, தேவனோட குணம், அவரோட வார்த்தை, அதை ஆழமா நம்புறது.
சரி சரி இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல் உதாரணம் அப்ரஹாம். விசுவாசம்ங்கிறது முழுசா புரியலன்னா கூட கீழ்ப்படியுங்கிறதுக்கு இவரோட வாழ்க்கைய ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இல்லையா?
ஆமா ஆமா.
ஆதியாகமம் பன்னிரெண்டுல பாத்தீங்கன்னா தேவன் அப்ரஹாம் கிட்ட சொல்றார், உன் சொந்த ஊரு சொந்தக்காரங்க எல்லாரையும் விட்டுட்டு நான் காட்டுற தேசத்துக்கு போன்னு. அவர் எங்க போறோன்னே தெரியாம கிளம்பிட்டார். இதுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு முக்கியமான பாடத்தை நமக்கு சொல்லுது பாருங்க. உண்மையான விசுவாசம் வந்து எல்லா டீட்டெயிலும் கிடைக்கிற வரைக்கும் காத்துட்டு இருக்காது. எபிரேயர் பதினொன்னு என்ன சொல்லுது? அப்ரஹாம் தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான்.
ஹம்
இங்க வந்து கீழ்ப்படிதல் புரிதலுக்கு முன்னாடி வருது. விசுவாசத்தோட முதல் படி என்னன்னா, சில சமயம் முழுசா தெளிவில்லாட்டா கூட தேவன் சொல்றாருங்கிறதுக்காக செய்யறது.
அது மட்டும் இல்லையே, இந்த கீழ்ப்படிதலுக்கு ரொம்ப முன்னாடியே ஆதியாகமம் பதினஞ்சுல நாம பாக்குறோம், ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு.
ஆமா ஆமா.
அதாவது செயல் செய்யறதுக்கு முன்னாடியே அந்த நம்பிக்கை அங்கீகரிக்கப்படுது. அப்புறம் வயசான காலத்துல பிள்ளை பிறக்கும்னு சொன்னதை நம்புனது.
ம்
அப்புறம் அந்த மகனே பலி கொடுக்க கேட்டப்போ கூட தேவன் அவனை உயிரோட எழுப்ப முடியும்னு நம்புனது. எபிரேயர் பதினொன்னு சொல்லுது இல்லையா?
ஆமா,
இது எல்லாமே அந்த சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட ஒரு நம்பிக்கையை காட்டுது.
கரெக்டா சொன்னீங்க. இது வந்து ஒரு தொடர்பயணம் மாதிரி. ஆபிரகாமோட வாழ்க்கை முழுசும் புரியாத நிலைமையில தேவனை நம்புறத அவர் தேர்ந்தெடுத்தார். இதுதான் விசுவாசத்தோட சாரம். தெளிவு இல்லாதப்ப கூட கூப்பிட்டவரை நம்பி மொத அடி எடுத்து வைக்கிறது.
இது அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போறது. அதாவது விஸ்வாசம் கடவுளோட கண்ணுக்கு தெரியாத கரத்தை பாக்குது. இதுக்கு மோசையோட அனுபவம் ஒரு பயங்கரமான உதாரணம். செங்கடல் பக்கத்துல இஸ்ரேல் மக்கள் நின்னதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க.
ஆமா.
முன்னாடி கடல், பின்னாடி துரத்திட்டு வர்ற எகிப்து படை.
தப்பிக்க வழியே இல்லைன்னு தான் தோணியிருக்கும் இல்லையா?
நிச்சயமா மனுஷ பார்வையில அது ஒரு நம்பிக்கையே இல்லாத நிலைமை தான். ஆனா மோசே என்ன செஞ்சார்? யாத்ராகமம் பதினாலுல பயப்படாதீங்க, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு செய்ய போற இரட்சிப்பை பாருங்கன்னு சொல்றார்.
உம்.
அவர் அந்த சூழ்நிலையில இருக்கிற ஆபத்தை மட்டும் பார்க்கல. எபிரேயர் பதினொன்னு சொல்ற மாதிரி மோசே வந்து காணப்படாதவரை காண்கிறவர் போல உறுதியாயிருந்தான்.
ஓஹோ, அப்போ பார்வைங்கிறத அப்போதைய நெருக்கடியை மட்டும் பாக்குது.
ஆமா,
ஆனா விசுவாசம் வந்து அந்த நெருக்கடிக்கு நடுவுல வேலை செய்யற தேவனுடைய வல்லமைய பாக்குது.
கரெக்ட். நம்ம கண்டு பிரச்சனையை பெருசா காட்டும்போது விசுவாசம் ஆவிக்குரிய கண்ணை திறந்து தேவன் கூட இருக்காரு, அவர் செயல்படுறாருன்னு காட்டுது.
இது பெரிய படத்தோட இணைச்சு பார்த்தா எப்படி?
அப்போதைய நெருக்கடிக்கு அந்த பக்கம் பார்க்க விசுவாசம் நமக்கு உதவுது. நம்ம பிரச்சனைகள் எவ்வளோ பெருசா வேணா தெரியலாம், ஆனா தேவன் அதை விட பெரியவர்னு விசுவாசம் நமக்கு ஞாபகப்படுத்துது. செங்கடல் ரெண்டா பிரிஞ்சது எதேச்சையா நடக்கல, அது தேவனோட கண்ணுக்கு தெரியாத கரத்தோட செயல்.
ஆமா.
அந்த நிலைமையில விசுவாசம் மனுஷனால முடியாதத தேவன் செய்ய முடியும்னு பார்த்தது.
சரி, அடுத்ததா நோவாவோட கதைக்கு வருவோம். விசுவாசம் கண்ணுக்கு தெரியற ஆதாரத்தை நம்பி இல்ல, கடவுளோட வார்த்தையை நம்பி செயல்படுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஆதியாகமம் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் பாக்குறோம்.
ஆமா, எபிரேயர் பதினொன்னு புள்ளி ஏழுல என்ன வாசிக்கிறோம்? விசுவாசத்தினாலே நோவா தன் காலத்துல காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பேழையை உண்டு பண்ணினான்.
ஓ, மத்தவங்களுக்கு அது எவ்வளவு ஒரு மாதிரி இருந்திருக்கும், முட்டாள்தனமா கூட தோணி இருக்கும்ல.
கண்டிப்பா கேலி பண்ணிருப்பாங்க, கிண்டல் பண்ணிருப்பாங்க. இதுதான் விசுவாசத்தோட சோதனை. கண்ணுக்கு முன்னாடி எந்த ஆதாரமும் இல்ல, வெதர் ரிப்போர்ட் எதுவும் இல்ல, ஆனா அவர் தேவனோட வார்த்தையை மட்டும் நம்பினார்.
அவர் விவாதம் பண்ணல, தாமதிக்கல,
கீழ்ப்படிஞ்சார். இது என்ன காட்டுது? நம்மளை சுத்தி இருக்கிற சூழ்நிலையோ மத்தவங்களோட கருத்தோ நமக்கு எதிரா இருந்தாலும் தேவனோட வார்த்தையை உறுதியா பிடிச்சுக்கிறது தான் விசுவாசம். நோவாவோட செயல் வந்து தேவன் வார்த்தை மேல அவருக்கு இருந்த நம்பிக்கையும் உலகத்தோட அவநம்பிக்கையும் ஒன்னா காட்டுச்சு.
இது நம்மள நாலாவது புள்ளிக்கு கொண்டு வருது. விசுவாசம் மனுஷனோட தர்க்கத்தை விட கடவுளோட வல்லமைய நம்புது. யோசுவாவும் எரிகோவும் வீழ்ச்சியும், யோசுவா ஆறாம் அதிகாரம். இது ஒரு வித்தியாசமான உதாரணம். எரிகோ ஒரு பலமான கோட்டை, பெரிய மதில்களால் ஆனது.
ஆமா, இப்போ ஒரு பலமான கோட்டையை எப்படி பிடிக்கிறது? மிலிட்டரி ரீதியா பார்த்தா முற்றுகை போடணும், சுவரை உடைக்க மிஷின் யூஸ் பண்ணணும், இல்ல நேரா தாக்கணும். இதுதான் மனுஷ தர்க்கம்.
ஆனா தேவன் யோசுவாவுக்கு கொடுத்த பிளான் என்ன?
ரொம்பவே வித்தியாசமானது. ஆயுதம் வச்சிருக்கிற வீரர்கள் தினமும் ஒரு தடவை அந்த பட்டணத்தை சுத்தி வரணும்.
அப்புறம்
ஏழாவது நாள்ல ஏழு தடவை சுத்தி வந்து எக்காளம் மோதும்போது எல்லா மக்களும் சத்தமா ஆர்ப்பரிக்கணும். இது என்ன போர் யுக்தி? எந்த மிலிட்டரி புக்லயும் இதை பார்க்க முடியாது.
ரொம்ப விசித்திரமா இருக்கு கேட்கவே.
ஆனா என்ன நடந்துச்சு? யோசுவா ஆறு புள்ளி இருபது சொல்லுது, மக்கள் ஆர்ப்பரிச்சப்போ அலங்காரமானது உடனே இடிந்து விழுந்தது.
ஆமா.
எபிரேயர் பதினொன்னு புள்ளி முப்பது இதை எப்படி சொல்லுது? விசுவாசத்தினாலே எரிகோவின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது.
இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது.
என்ன கேள்வி?
தேவனோட வழிகள் சில சமயம் நம்ம லாஜிக்கு புரியாத மாதிரி இருக்கலாம். ஏன் விசித்திரமா கூட தோணலாம். ஆனா விசுவாசம் என்ன சொல்லுது? தேவனோட வழிமுறை மனுஷ யுக்தியை விட சக்தி வாய்ந்தது. அது அவரோட நோக்கத்தை கண்டிப்பா நிறைவேற்றும்.
சில நேரங்கள்ல தேவன் நம்ம செய்ய சொல்ற காரியங்கள் அர்த்தமே இல்லாத மாதிரி தோணலாம். நம்ம அறிவு, அனுபவம், தர்க்கம் எல்லாமே வேற மாதிரி சொல்லலாம்.
ஆமாம், ஆனா எரிகோ கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, தேவனோட திட்டத்தை நம்புறது அது எவ்வளோ வித்தியாசமா இருந்தாலும் அதுதான் உண்மையான ஞானம்.
சரிதான். அடுத்ததா அஞ்சாவது புள்ளி, விஸ்வாசம் மனுஷனோட திறமை இல்ல, கடவுளோட பலத்தை நம்புது. தாவீது கோலியாத் கதை, ஒன்னு சாமுவேல் பதினேழு. இது இத ரொம்ப தெளிவா காட்டுது.
ஒரு பக்கம் யாரு? நல்ல அனுபவம் உள்ள கவசம் எல்லாம் போட்ட பெரிய வீரன் கோலியாத்.
மறுபக்கம்
அனுபவமே இல்லாத, சரியான ஆயுதம் கூட இல்லாத சின்ன பையன் தாவீது.
இஸ்ரவேலோட நல்ல பயிற்சி பெற்ற வீரர்கள் எல்லாரும் கோலியாத்தோட உருவத்தை பார்த்தும் அவர் ஆயுதங்களை பார்த்தும் பயந்து நடுங்குனாங்க.
அவங்க அந்த சூழ்நிலையில இருந்த யதார்த்தத்தை பார்த்தாங்க. ஆனா தாவீதோட பார்வை அது டோட்டலா வேற மாதிரி இருந்துச்சு. அவர் கோலியாத்தோட சைஸ பார்க்கல.
ஆமா, அவர் கோலியாத் கிட்ட என்ன சொன்னாரு? நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்கிட்ட வர்ற, நானும் சேனைகளின் கர்த்தராகிய இஸ்ரவேலுடைய தேவனுடைய நாமத்தினால உங்ககிட்ட வர்றேன் அப்படின்னு சொன்னார்.
ம்
பிரச்சனைய விட தேவனோட வல்லமைய அவர் பெருசா பார்த்தார்.
இந்த வித்தியாசம்தான் முக்கியம். விசுவாசத்தால நடக்கிறதுனா சவால்களை நம்ம பலவீனத்தோட கண்ணோட்டத்துல பார்க்காம தேவனோட அளவிட முடியாத வல்லமையோட கண்ணோட்டத்துல பார்க்கறது. தாவீது இன்னும் சொன்னார், யுத்தம் கர்த்தருடையதுன்னு. அவர் தன்னோட பலத்தையோ இல்ல அந்த கவன்கல்லோட திறமையோ நம்பல.
அவர் தேவனை நம்புனார்.
ஆமா, விசுவாசம் வந்து போர்க்களத்தோட பொறுப்பை தேவன் மிடம் கொடுக்குது. நம்ம திறமையல்ல, அவரோட பலத்தை அதை நம்பி இருக்கு.
அருமா. கடைசியா ஆறாவது புள்ளிக்கு வருவோம். விசுவாசம் பற்றாக்குறை இருக்கும் போதும் கடவுளோட பராமரிப்பை நம்புது. பஞ்ச காலத்துல எலியாவோட அனுபவம், ஒன்னு ராஜாக்கள் பதினேழு. தேவன் முதல்ல காகங்கள் மூலமா அவரை போஷிக்கிறார். அப்புறம் அவரை சாரிபாத்துங்கிற ஊர்ல இருந்த ஒரு விதவை கிட்ட அனுப்புறார்.
அந்த விதவையோட நிலைமை ரொம்ப மோசம். அவங்க கிட்ட மிஞ்சி இருந்தது பானையில ஒரு பிடி மாவும் கலயத்துல கொஞ்சம் எண்ணெயும் மட்டும்தான்.
ம் அத சாப்பிட்டுட்டு சாக தயாரா இருந்தாங்க. இதுதான் அவங்களோட ரியாலிட்டி, அவங்களோட பார்வை.
ஆனா எலியா அவங்க கிட்ட கேட்டது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. முதல்ல அதுல எனக்கு ஒரு சின்ன அடைய பண்ணிக்கிட்டு வா, அப்புறம் உனக்கும் உன் மகனுக்கும் பண்ணலாம்னு சொன்னார்.
யோசிச்சு பாருங்க, தங்கிட்ட கடைசியா இருக்கிறத அதுவும் பஞ்ச காலத்துல ஒரு தெரியாத ஆளுக்கு கொடுக்கறது, இது லாஜிக்கே இல்லையே.
சுத்தமா இல்ல. ஆனா அந்த விதவை விசுவாசத்தோட கீழ்ப்படிஞ்சாங்க. என்ன நடந்துச்சு?
தேவனோட வார்த்தைப்படி பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு தேவையான சாப்பாடு கிடைச்சது.
இது என்ன காட்டுது?
விசுவாசங்கிறது நம்ம கிட்ட எவ்வளவு இருக்குன்னு பார்க்கறது இல்ல, தேவன் எவ்வளவு கொடுக்க முடியும்னு நம்புறது.
இது சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அஞ்சு மாதிரி இருக்கு. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. தீபம் முழு பாதையையும் காட்டாது.
ஆமா, அடுத்த அடியை எடுத்து வைக்க தேவையான வெளிச்சத்தை மட்டும் தரும்.
அருமையான ஒப்பீடு.
விசுவாசம் கடவுளோட தினசரி பராமரிப்புல தங்கி இருக்கு. அடுத்த வேளை சாப்பாடு எங்கிருந்து வரும்னு தெரியாதப்ப கூட தேவன் பார்த்துப்பாருன்னு நம்புறது. நம்ம கணக்குகள் எல்லாம் காலியா தெரியலாம், ஆனா தேவனோட வளம் எப்பவும் வற்றாது. அவர் அடுத்த அடிக்கு தேவையானதை கண்டிப்பா தருவார்.
அப்போ நம்ம இவ்ளோ நேரம் பேசினதோட சாராம்சம் என்னன்னு பார்த்தா, விசுவாசத்தால நடக்கிறதுன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத தேவனோட கிருபை, வல்லமை இதெல்லாம் நம்பி அவரோட வாக்குறுதிகள்ல உறுதியா நின்னு அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஒவ்வொரு நாளும் வாழ்றது.
ம் பார்வை நம்மளை ஏமாத்தலாம், சூழ்நிலைகள் மாறலாம், மனுஷங்க கைவிடலாம். ஆனா விசுவாசம் மாறாத தேவன் மேல நிலைச்சிருக்கு.
இதத்தான் எபிரேயர் பதினொன்னு புள்ளி ஒன்னு ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லுது இல்லையா?
ஆமா, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. இது வெறும் ஆசை இல்ல, இது ஒரு உறுதி, ஒரு நிச்சயம். பார்க்க முடியாத விஷயங்களோட உண்மைக்கு இது ஒரு அத்தாட்சி.
சரி, இந்த வேதாகம உதாரணங்கள்ல இருந்து இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக சில நடைமுறை பாடங்களை நாம எப்படி தொகுக்கலாம்?
நேரடியா உங்ககிட்ட பேசுற மாதிரியே சில பாடங்களை சொல்றேன். நீங்க கேட்டுருக்கீங்க இல்லையா, உங்களுக்காக. வாழ்க்கை பாதையில முழுசா தெளிவு இல்லாதப்ப ஆபிரகாம போல தேவனோட வழி நடத்துதல நம்பி முதலடியை எடுத்து வைங்க. முழு பிளானும் தெரியலனாலும் பரவாயில்ல.
ம் புரியாத போதும் கீழ்ப்படியறது.
முன்னாடி தடைகள் பெருசா தெரிஞ்சு வழி அடைஞ்ச மாதிரி நீங்க உணரும்போது மோசைய போல பயப்படாம உறுதியா நில்லுங்க. தேவனோட செயல்பாடு கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா ஒரு செயல்படுறாருன்னு நம்புங்க.
ஆமா, காணாதவரை காண்பது போல.
தேவனோட திட்டம் இல்லனா வழி நடத்துதல் உங்களுக்கு விசித்திரமா இல்ல உலக ஞானத்துக்கு எதிரா தோணும்போது யோசுவாவை போல மனுஷ தர்க்கத்தை விட தேவனோட வழிகளை நம்புங்க.
ஓகே, அது வித்தியாசமா இருந்தாலும்
உங்களோட தேவைகள் அதிகமா இருந்து கையில இருக்கிறது குறைவா இருக்கும்போது எலியாவோட கதையில வர்ற அந்த விதவை மாதிரி தேவனோட தினசரி பராமரிப்புல சார்ந்துருங்க. அடுத்த படிக்கு தேவையானது கிடைக்கும்னு நம்புங்க.
ஒரு நாளுக்குரிய ஆகாரம் போல.
நீங்க சந்திக்கிற சவால்கள் ரொம்ப பெருசா தெரிஞ்சு பயம் உங்களை ஆட்கொள்ளும் போது தாவீதை போல பிரச்சனையின் அளவை பார்க்காம தேவனோட எல்லையில்லாத வல்லமை மேல உங்க கவனத்தை செலுத்துங்க.
யுத்தம் கர்த்தருடையதுன்னு நினைச்சு. அருமையான தொகுப்பு.
ஆமா,
விசுவாசங்கிறது பழைய ஏற்பாட்டு கதைகள்ல மட்டும் இல்ல, அது நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்துக்கும் தேவையானது.
கண்டிப்பா.
இந்த ஆய்வை நாம முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை.
இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி, உங்க பார்வையில நிச்சயமற்றதா தெரியற உங்க வாழ்க்கையோட எந்த பகுதியில தேவனை நம்பி அடுத்த அடியை எடுத்து வைக்க இந்த விசுவாசம் இன்னைக்கு உங்களை அழைக்கலாம். அது உங்க வேலையா இருக்கலாம், குடும்பம், பண சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், உடல் நலம் இல்ல எதிர்காலமா இருக்கலாம். எந்த இடத்துல நீங்க பார்வையால இல்லாம விசுவாசத்தால நடக்க அழைக்கப்படுறீங்க? இந்த உரையாடல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி. இங்க நாம பகிர்ந்துகிட்ட கருத்துக்கள் உங்க விசுவாச பயணத்துல உங்களை இன்னும் பலப்படுத்தும்னு நம்புறோம்.